seeman அண்ணன் சொல்வது உண்மைதான் என ஆதரவாக குரல் கொடுத்த நடிகர் சூர்யா பற்றி தான் இந்த காணொலியில நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக சுற்றுச்சூழலுக்கு ஆதரவாக பல மாநாடுகளை முன்னெடுத்து வராங்க. அதில் ஆடு மாடுகளுக்கான மாநாடுங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து காற்றுகளுக்காகவும் மரங்களுக்காகவும் பேசக்கூடியவர்கள் நாங்கள், அனைத்து உயிர்களுக்காகவும் பேசக்கூடியவர்கள் நாங்கள் சொல்லிட்டு முதலில் மரங்களுக்கான மாநாடை அண்ணன் seeman அவர்கள் முன்னெடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கும், அதற்காக அண்ணன் seeman அவர்கள் சமீபத்தில் திருத்தணி கிட்ட போயிட்டு அந்த மாநாடு நடக்க இருக்கிற இடத்தை பார்வையிட்டாரு. அப்பொழுது மரங்களோட அண்ணன் seeman அவர்கள் பேசியிருந்தார். பேசிய போது அந்த வீடியோக்கள் இணையத்தில் வைரலாக வழக்கம் போல கேலி கிண்டல் செய்வார்கள் எப்போதும் போல செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இதற்கு முன்பே அண்ணன் seeman பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார். அதே போல ஒரு சினிமா மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்கள் பேசும்போது வெகு காலமாக ஒரு மரம் வளராமலே இருக்கிறது, எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் வளர மாறுகிறது, அதன் பக்கத்தில் உள்ள அந்த மரம் வளர்கிறது, பழங்கள் கொடுக்கிறது, ஆனால் இந்த மரத்திலிருந்து எதுவும் நிகழலை அப்படின்னும் போது ஏதோ ஒரு புத்தகத்தில் படித்ததாக சூர்யா அவர்களும் அவரது தம்பி கார்த்தி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மரங்களோடு நம்ம பேசினால் அதற்கு புரியும், நம்ம அன்பை பார்த்துக்கிட்டா அது என்ன நமக்கு தரணுமோ அதை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை படித்து தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அதை முயற்சி செய்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து சரி ஓகே, அப்பொழுது நம்பிக்கை இல்லை என்றாலும் முயற்சித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் நல்லா வளர்ந்துருக்கான், உனக்கு என்ன, உனக்கு எல்லாம் தரும் தானே, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி அவர்கள் வந்து அந்த மரத்தோட பேசியிருக்காங்க. பிறகு அந்த மரம் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இதன் மூலியமாக ஆனால் seeman அவர்கள் பேசுவது புரியணும் அப்படின்னா முதல்ல படிக்கணும். அப்போ அந்த படிப்பறிவு இருந்தால்தான் இந்த விடயங்கள்லாம் உங்களுக்கு புரியும்.